அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழ சட்னி எப்படி செய்யலாம்னு தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நல்லா பழுத்த மாம்பழமாக தோல் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் அளவுக்கு 2 துண்டு வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்த கடலை 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, கொத்தமல்லி தழை ஒரே ஒரு கொத்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் 2, கடுகுளுந்த பருப்பு தாளிப்பதற்கு 1 ஸ்பூன், பெரிய துண்டு இஞ்சி தோல் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் 2 ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இஞ்சி எடுத்து போட்டுக்கோங்க. இஞ்சி நல்லா பொரிஞ்சு வரணும். எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிக காரம் வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இந்த சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொத்தமல்லி தழை ஒரு கொத்து மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாம்பழம் போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு உங்களுக்கு தண்ணி நிறையா வேணும்னா ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. கடலை மட்டும் 2 ஸ்பூன் அரைக்கும் போது மட்டும்தான் சேர்க்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைச்சதை பவுலில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்த பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகை போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம தாளிக்காமல் அப்படியே ப்ரெட்டுக்கு கூட ஜாம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தாளிச்சு விட்டணுன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு கூட தொட்டுக்கைக்கு நல்லாயிருக்கும். நல்லா தாளித்ததை வந்து பவுலில் போட்டுக்கலாம். சட்னி அரைச்சதில் மாம்பழ சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாம்பழ சட்னி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.